இதான் செஞ்சி கோட்டைக்குள்ளே போக போகிறோம். உள்ளே போக முடியாது, அது ரொம்ப ஹைட்டாக இருக்குது. இப்போ உள்ளே நம்ம போயிட்டுருக்கோம் ஒரு ஒரு பாதையாக.
சரிங்க, நீங்களும் உடம்பு பார்த்துங்க. ஒன்றும் ஏன் டென்ஷன் இருக்கும் தான், அதெல்லாம் தூக்கி மண்டக்குள்ள போட்டுக்காதீங்க. ம். அது கல்யாணம்னாலே அப்படிதாங்க. அவங்க எதுக்கு கத்துறாங்க, ஏன் கத்துறாங்கன்னு தெரியாது. நான் சொல்றேன், நான் போட்டு செவனே தானடா போட்டு போனேன், எதுக்கு அடிச்சீங்க, ஏன் அடிச்சீங்கன்னு தெரியல. முன்னாடியாவது காரணத்தை சொல்லி அடிச்சுப்பாங்க, ஒரு ஆறுதலாக இருக்கும்.
இதாங்க செஞ்சி கோட்டை மேலே உச்சியில் இருக்குது, உங்களுக்கு தெரியாது.
ஏன்
இப்போ நம்ம மேலே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, பாதி தூரம் போகலான்னு சொல்லியிருக்காங்க.
தெரியும் யானை வரவங்க
அது முடிக்க போகலாம்.
அதெல்லாம் வாங்கிட்டு வாங்கிக்காம நல்லபடியாக கல்யாணத்தை பாருங்க.
கீழே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா செஞ்சி கோட்டை.
சரிங்க.
இது வெளியில் தான் இருக்கு, இன்னும் உள்ளே போகல.
அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரிங்க சரிங்க. ம். ஆ சரிங்க. ஆ சரி பாருங்க. ஆ சரிங்க. ஆ சரி. ம்.
ஏ இங்கே ஒரு குடோன் மாதிரி ஒன்று இருக்குது, என்னன்னு தெரியல. போயிட்டு மேலே போயிட்டு கீழே வந்து பார்க்கலாம் இது. ஓகேங்களா?
இப்போ ஓட்டுறாங்க. ஆமாம்.